THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. நடிப்பின் இலக்கணமாய் வாழ்ந்து மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே வியந்து ரசித்த ஒரு விஸ்வரூப நாயகிதான் நடிகர் திலகம் சாவித்ரி. நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் நடித்து உடம்பு சற்று கனத்து போய்விட்ட காரணத்தால் அதிக பட வாய்ப்புகள் ஏதுமின்றி இருந்த நடிகை சாவித்திரியை இயக்குனராக்கி ஒரு படத்தை தயாரித்தால் பரபரப்பாக இருக்குமே என்று யோசித்த தெலுங்கு பட தயாரிப்பாளர் மதுசூதன ராவ் சாவித்திரியை தேடி வந்து எங்களது கம்பெனி தயாரிக்கும் அடுத்த படத்தை நீங்கள் தான் இயக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். உடனே தனது சம்மதத்தை தெரிவிக்காமல் இருந்த நடிகை சாவித்திரியை சில நாட்களுக்கு பின் தயாரிப்பாளர் மதுசூதன ராவின் மனைவி வீரமஞ்சினேனி சந்தித்து பேச, அதன் பின் தனது கணவரும் நடிகருமான ஜெமினி கணேசனிடம் விபரத்தை கூறி அவரது யோசனையையும் பெற்று சாவித்திரி இயக்குனர் அவதாரம் பெற்ற தெலுங்கு திரைப்படம்தான் சின்னாரி பாப்புலு. பழம்பெரும் பின்னணி பாடகி பி லீலா இசை அமைத்திருந்த இந்த திரைப்படம்தான் நடிகை சாவித்திரியை இயக்குனர் சாவித்திரியாக்கி அழகு பார்த்தது. முதல் படத்தின் அனுபவமே சாவித்திரிக்கு ஒரு தமிழ் படத்தையும் இயக்க வேண்டும் என்ற ஆசைக்கு வித்திட்டது. ஆனால் தமிழில் எந்த தயாரிப்பாளரிடமிருந்தும் சாவித்திரிக்கு அழைப்பு வரவில்லை. சொந்தமாக படத்தை தயாரித்து இயக்கி அதில் நடித்தால் என்ன என்ற யோசனையும் சாவித்திரியின் மனதில் உதிக்க ஸ்ரீ சாவித்ரி புரொடக்ஷன்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் உதயமானது. தெலுங்கில் இவர் இயக்கியிருந்த சின்னாரி பாப்பலு என்ற திரைப்படத்தையே தமிழில் குழந்தை உள்ளம் என்ற பெயரில் சொந்தமாக தயாரித்து இயக்கியிருந்தார். ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி, வாணிஸ்ரீ நடித்திருந்த இந்த திரைப்படம் சாவித்திரிக்கு ஒரு தோல்வி படமாக அமைந்தது. அடுத்து ஒரு பெரிய நட்சத்திரத்தை நடிக்க வைத்து படத்தை தயாரித்து இயக்கினால் இழந்ததை மீட்டு விடலாம் என்று எண்ணிய நடிகை சாவித்திரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை நாயகனாக்கி தயாரித்து இயக்கிய திரைப்படம்தான் பிராப்தம். இவரே நாயகியாக நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படமும் நடிகை சாவித்திரிக்கு தோல்வியையே பரிசாக தந்தது. வெள்ளித்திரையில் தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி திரையில் மின்னிய இந்த தங்க தாரகை பின்னாளில் வளமையை தொலைத்து வறுமையை அழைத்து வாழ்ந்தது போதும் என வாழ்க்கைக்கு முடிவுரையும் எழுதி கொண்டார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.